ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Maths Samacheer புக்கில் உள்ள டாபிக்ஸில் வந்து ஆறாவது ஸ்டாண்டர்டில், அதாவது 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மோட கடைசி இயல் பார்க்க போகிறோம், தகவல் செயலாக்கம். ஸோ இதோட வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம்லாம் இருக்குது. ஸோ இந்த தகவல் செயலாக்கத்தில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன கேட்பாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாமில் அந்த முறையில் வந்து கேட்கல. ஓகேவா? ஸோ இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து முறையாக பட்டியலிடுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதாவது என்னன்னா RGB colours இருக்கு இல்லையா, சிவப்பு, நீலம், பச்சை, இதை வந்து எத்தனை வகையிலெல்லாம் நம்மளால காம்பினேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதான். ஸோ RGB அப்படிங்கிறதுல RBG, BRG, GRB அந்த மாதிரி எத்தனை வகையில நீங்க வரிசைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நம்ம ஏற்கனவே தெரியும் RGB இல்லை என்ன பண்ணுவோம், ஆரை கான்ஸ்டண்ட்டாக வந்து ஜிபிக்கு பதிலாக பிஜி போடுவோம். அப்போ ஆரை கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்போது ரெண்டு பாசிபிலிட்டி வருது. அதே மாதிரி ஜி கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்போது ரெண்டு பாசிபிலிட்டி வரும், இதில் ரெண்டு பாசிபிலிட்டி. அப்போ டோட்டலாக எத்தனை காம்பினேஷனை நம்ம பண்ணலாம்னா 6 காம்பினேஷனில் பண்ணலாம். ஸோ அதான் ஆன்சர். அதுக்கு தான் அவங்க வந்து 6th standard லெவலுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இதே இது இப்போ 4 நம்பர் இருக்கு. இந்த 4 இலக்கங்களையும் ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி எத்தனை 4 இலக்க எண்கள் எழுத வாய்ப்புண்டு, இந்த மாதிரியான கொஷின் தான் நமக்கு கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் 6 3 6 9 5 அப்படிங்கிறதுல 3 கான்ஸ்டண்ட்டாக வச்சு எத்தனை முறையில் போடலாம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் 6 9 5, அடுத்து 9 6 5, அதுக்கப்புறமா என்ன வரும், 6க்கு பதிலா அதாவது 6 கான்ஸ்டண்ட்டாக வச்சு 2 தடவை பண்ணலாம், 5 and 9. அடுத்து வந்து 9 and 9 வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சோம் அப்படின்னா 5 6 6 5. அப்போ இதுக்கு 2 முறை, இதுக்கு 2 முறை, இதுக்கு முறை. அப்போ ஒரு 3 கான்ஸ்டண்ட்டாக வச்சு மொத்தம் எத்தனை முறையில் பண்ண முடியும், 6 முறையில் பண்ண முடியும். அதே மாதிரி 6 கான்ஸ்டண்ட்டாக வச்சு 6 முறையில் பண்ணலாம், 9 கான்ஸ்டண்ட்டாக வச்சு 6 முறையில் பண்ணலாம், 5 கான்ஸ்டண்ட்டாக வச்சு 6 காம்பினேஷனில் பண்ணலாம். அப்போ டோட்டலாக பார்க்கும்போது 24 டைம்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த 4 இலக்க எண்களை வந்து ஒரே ஒரு முறை பயன்படுத்தி நிறைய எண்களை வந்து 24 முறை வந்து எழுதலாம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். 4 நம்பர் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 24 டைம்ஸ் தான் வரும். 3 நம்பர்ஸ் வந்துச்சு, 3 மேலே பார்த்தோம்ல, 3 நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா 6 டைம்ஸ் தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாலே நமக்கு இது வந்து மாறாது இல்லையா? இந்த 4 டிஜிட் ஒரு முறை பயன்படுத்தி எத்தனை 4 இலக்க எண்கள் எழுத முடியும்னா 24 டைம்ஸ். இது வந்து மாறாது. இங்கே நம்பர்ஸ் வேணால் சேஞ்ச் ஆகலாமே ஒழிய 4 இலக்கம் கொடுத்தாங்கன்னா 24 டைம்ஸுங்கிறது தான் வரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து டைரக்டாக நம்ம அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணங்கள் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுடோகு சொல்லியிருப்பாங்க. ஸோ சுடோகு பார்த்துருப்பீங்க, இதாவது இந்த மாதிரி கட்டை இருக்கும். இதில் வந்து ஒரே 1லேருந்து 9 வரைக்கும் ரோலை ஃபில் பண்ணணும், அதே மாதிரி காலம்லேயும் ஃபில் பண்ணணும். அந்த நம்பர் வந்து ரிப்பீட் ஆகக்கூடாது, ஒரு ரோலையோ ஒரு காலம்லேயோ அந்த மாதிரி ஃபில் பண்ண சொல்லியிருப்பாங்க. இது 3 × 3, 4 × 4 அந்த மாதிரி நிறைய வகைகளில் வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு தேவையில்லை. நமக்கு எது தேவை அப்படின்னா இந்த மாய முக்கோணங்கள். ஸோ இந்த மாய முக்கோணங்களையுமே நமக்கு எப்படி சொல்லிடுவாங்க அப்படின்னா, இங்கே ஆல்ரெடி எல்லா நம்பர் ஃபில் பண்ணியிருக்கும், ஏதாவது ஒரு நம்பர் ஃபில் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அப்படி தான் கொஷின் வரும். இங்கே என்னன்னா 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை ஒரு முறை பயன்படுத்தி இதை ஃபில் பண்ணோம் அப்படின்னா இந்த சைட்லேருந்து எந்த சைட்லேருந்து கூட்டினாலும் ஒரே நம்பர் வரணும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. எல்லா நம்பரையும் ஃபில் பண்ண சொல்ல நமக்கு கேட்க மாட்டாங்க. நமக்கு எப்படி கேட்பாங்கன்னா, ஏதாவது ஒரு நம்பர் விடுபட்டிருந்தா அந்த நம்பரை ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப முக்கியம் வந்து இந்த கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ், அதாவது எத்தனை முக்கோணங்கள் இருக்குது, எத்தனை சதுரங்கள் இருக்குது, எத்தனை சர்க்கிள் வட்டங்கள் இருக்குது அப்படிங்கிற இதுதான் நமக்கு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். இது இல்லாமல் கொஷின் வராதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மெத்தடில் வந்து ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய சம்ஸ் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அந்த சம்ஸ் எல்லாமே நமக்கு எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். ஸோ அப்போ புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து தான் கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் வந்து எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு. எப்பயுமே வந்து இதுக்கு நிறைய நம்ம சேனல்லே ஷார்ட்கட் வீடியோஸ், ஃபார்முலாஸ்லாம் கொடுத்துருக்கோம். பட் அது வந்து ஒரே மாதிரி பேட்டர்ன் வந்திருந்தாதான், பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நம்மளால் அந்த ஃபார்முலாஸை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஓகேவா? இதை நானே சொல்கிறேன். ஏன்னா நம்ம சேனல்லையும் நம்பர் ஆஃப் கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ்க்கு ஃபார்முலாஸ் கொடுத்துருக்கோம். சதுரத்துக்கு கொடுத்துருக்கோம், முக்கோணத்துக்கு கொடுத்துருக்கோம், ரெக்டாங்கிள் கொடுத்துருக்கோம், சர்க்கிள் கொடுத்துருக்கோம். ஆனால் அதே இது எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியுமானா முடியாது. அப்போ இதுக்கான ஜென்ரல் மெத்தட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சிங்கிளாக இப்போ முக்கோணம் கேட்டிருக்காங்கன்னா சிங்கிளாக இருக்கக்கூடிய முக்கோணத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணணும். அடுத்து ரெண்டு முக்கோணத்தையும் ஜாயின் பண்ணும்போது ஏதாவது பெரிய முக்கோணம் வருது, அதே மாதிரி மூணு முக்கோணத்தை ஜாயின் பண்ணும்போது, நாலு முக்கோணத்தை ஜாயின் பண்ணும்போது எவ்வளோ வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம கவுண்ட் பண்ணாதான் பெரிய பெரிய முக்கோணங்கள் கொடுக்கும்போது, பெரிய ஒரு டயக்ராம் கொடுத்து அதில் முக்கோணங்கள் கேட்கும்போது ஈஸியாக கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இப்போ இதுக்கு பாருங்க, இதுக்கு ஈஸியாக பண்ணிடலாம். 1 2 3 4 சிங்கிள் முக்கோணம் 4. அடுத்து வந்து இது எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய முக்கோணம் இருக்கு. ஸோ டோட்டலாக வந்து 5 முக்கோணங்கள் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு முக்கோணத்துக்கும் ஒரு நேம் கொடுத்து வச்சுக்கணும். அப்படிங்கிறப்போ நம்மளால ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து இப்போ இங்கே ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார்ல எத்தனை முக்கோணம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ABCDE. ஓகேவா? ஸோ ABCDEங்கிறது எத்தனை முக்கோணம்? 5 முக்கோணம் இருக்கு. அகெயின் நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு ரெண்டு முக்கோணத்தை ஜாயின் பண்ணலாமா? ஸோ ஏவையும் டியையும் ஜாயின் பண்ணலாம். அடுத்து பிஎன்டி ஜாயின் பண்ணலாம். அடுத்து சிஎன்இ ஜாயின் பண்ணலாம். அடுத்து வந்து டிஎன்ஏ ஆல்ரெடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஎன்பியும் போட்டாச்சு. ஓகேவா? இஎன்பி போடணும். ஓகே, ஸோ அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது டோட்டலாக 4 முக்கோணம் வருது. 5 முக்கோணம் வரும். ஏன்னா ஒவ்வொரு லெட்டருக்குமே ஒரு முக்கோணம் வரும்.
4 5. அப்போ ஆல்ரெடி ஒரு 5 முக்கோணம் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு முக்கோணத்தை ஜாயின் பண்ணும்போது 5 முக்கோணம் வருது. ஸோ டோட்டலாக 10 ட்ரையாங்கிள்ஸ் வரும். ஸோ இதை இன்னொரு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சிங்கிள் முக்கோணம், ஓகேவா? ABCDE 5 முக்கோணம் வந்துருச்சு. இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஏவோட எந்த முக்கோணத்தை ஜாயின் பண்ணால் வரும்? டி. ஸோ ஏடி. அடுத்து பியோட எந்த முக்கோணம்? பிஎன்இ. அடுத்து சியோட எந்த முக்கோணம் அப்படின்னு பார்த்தோன்னா சியோட ஏவை ஜாயின் பண்ணலாம். ஓகே. அடுத்து டியோட பார்த்தோன்னா டியும் ஏவும். ஓகேவா? ஸோ டியும் ஏவும் ஜாயின் பண்ணலாம். டியும் ஏவும் ஜாயின் பண்ணுறது ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் விட்டுருங்க. டியும் பியும் ஜாயின் பண்ணலாமா? ஸோ டியும் பியும் ஜாயின் பண்ணலாம். அடுத்து ஈக்கு பார்த்தோம் அப்படின்னா இஎன்ஏ, இஎன்ஏலாம் இல்லை, அவ்வளோதான். ஸோ அப்போ 1 2 3 4 5, இதில் ஒரு 5 முக்கோணம். ஸோ அப்போ டோட்டலாக எத்தனை? 5 + 5 10 முக்கோணங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ண இந்த முக்கோணங்களோட ஃபைண்ட் பண்ணக்கூடிய வே. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் போயிடலாம். ஸோ பயிற்சி கணக்குகளில் பாருங்கள். கருப்பு மற்றும் நீல வண்ணத்தில் தலா ஒரு கால் சட்டையும் வெள்ளை நீலம் சிவப்பு வண்ணங்கள் தலா ஒரு மேல் சட்டையும் முன்னிடத்தில் உள்ளன. அதாவது கருப்பும் நீலத்திலையும் ஒரு பேண்ட் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி வெள்ளை பிளஸ் நீலம் பிளஸ் சிவப்பு இதுல வந்து சட்டை இருக்கு. இந்த காம்பினேஷன்ஸ், இந்த ரெண்டு கலர்ஸையும் மாற்றி மாற்றி, அதாவது பேண்ட்ல ஒரு கலர் சட்டையில ஒரு கலர் போட்டோம் அப்படின்னா ஒரே வண்ணத்துல உள்ள ஆடைகளை தவிர்த்து, இப்போ இங்கே நீலம் இருக்குன்னா இங்கே நீலம் வரக்கூடாது. அது இல்லாமல் எத்தனை காம்பினேஷன்ஸ்லாம் நம்ம ட்ரெஸ் அணிய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கருப்பு வச்சு பார்க்கும்போது கருப்பு வெள்ளை, கருப்பு நீலம், கருப்பு சிவப்பு, 3 பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீலத்தோடு பார்க்கும்போது நீலம் வெள்ளை, நீலம் நீலம் வராது. ஸோ நீலம் சிவப்பு, அது ஒரு 2 காம்பினேஷன். டோட்டலாக 5 காம்பினேஷனில் நம்ம சட்டை அணிய முடியும், ட்ரெஸ்ஸு வந்து ஹோலாக அணியலாம். ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 5. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உன்னிடம் 2 சிவப்பு அல்லது 2 நீல வண்ணங்களில் கட்டைகள் உள்ளன. 2 சிவப்பு 2 நீலம். ஓகேவா? அக்கட்டைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி எத்தனை 4 தள கட்டிடம் அமைக்கலாம், அவற்றை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றின் மீது ஒன்றை அடுக்கி எத்தனை 4 தள கட்டிடம் அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிவப்பு சிவப்பு நீலம் நீலம். அதாவது சிவப்பை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 1 2 3 4 4 காம்பினேஷன் வந்திருந்தாலே 24 டைம்ஸ் அப்படின்னு. ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், டைரக்டாக 24 டைம்ஸுங்கிறத சொல்லிடலாம். ஏன்னா இங்கே ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, எங்கே பார்த்தோம், இங்கே 4 நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு முறை பயன்படுத்தி 4 டைம்ஸ் வந்து பண்ணலாம், 24 டைம்ஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதே தான், அதே மாதிரி மெத்தடில் நம்ம 1 டைம் பயன்படுத்தினோம்னா 24 டைம்ஸ் வந்து இதில் வந்து காம்பினேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மாய முக்கோணம். நான் இது சொன்ன மாதிரி இது வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவை கிடையாது. ஏன்னா 1 to 6 வரைக்கும் நம்மளை ஃபில் பண்ணி சொல்லி எக்ஸாமில் கேட்க முடியாது.
ஓகேவா? எந்த ஆர்டரில் நம்ம எழுதணும் அப்படிங்கிறது பண்ண முடியாது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம போக வேண்டியது இதுதான், முக்கோணங்களுக்கு டைரெக்டாக போயிடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு லெசனை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினை பாருங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ உள்ளே வந்து ஸ்கொயர் இருக்குது, வெளியே ஒரு ஸ்கொயர் இருக்குது, ரெண்டுக்கு நடுவில் ஒரு ரெண்டு லைன்ஸ் இருக்குது. இப்போ இதில் முக்கோணம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், முக்கோணம், ஸ்கொயர் கிடையாது. இப்போ நம்ம இது ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா உள்ளே இருக்க இந்த பாட்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாட்டில் இதை வந்து இப்படி கிராஸ் பண்ணோம்னா 1 2 3 4. ஓகேவா? 4 இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணு. இதை வந்து அதாவது இது ஏபிசிடின்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் நேம்ஸ் எழுதுகிறேன். ABCDEFGH. அப்போ வந்து டோட்டலாக 8 முக்கோணம் வந்துருச்சு. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா காம்பினேஷனில் ரெண்டு ரெண்டு ஜாயின் பண்ணணும். ஏபியை ஜாயின் பண்ணலாம், பிடி, டிசி, சிஏ. ஓகேவா? அடுத்து வந்து இது ரெண்டு ஜாயின் பண்ணோம்னா 4 முக்கோணம் வருது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பண்ணலாமா? இபிஏ ஜாயின் பண்ணோம்னா ஸ்கொயர் வந்துடுது. டிஎஃப் ஜாயின் பண்ணோம்னா ஸ்கொயர், சிஜிஏ ஜாயின் பண்ணோம்னா ஸ்கொயர். அவ்வளோதான். வேறு ஏதாவது பெரிய முக்கோணம் பயன்படுத்த முடியுமானா முடியாது. அவ்வளோதான். அப்போ 8 + 4 வந்து 12. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து 12. ஸோ இந்த மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம நேம்ஸ் யூஸ் பண்ணோம்னா நமக்கு சேஞ்ச் ஆகாது. ஓகே, ஸோ அடுத்து இந்த இதுக்கு பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கக்கூடிய முக்கோணத்துக்கெல்லாம் பேர் வச்சிடலாம். ஓகேவா? ABCDEFGHன்னு சொல்லி இருக்குது. அப்போ 2 4 6 8. ஸோ சிங்கிள் முக்கோணம் 8. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? டபுள். ஸோ சிங்கிள் முக்கோணம் வந்து 8 இருக்குது. அடுத்து வந்து டபுள் முக்கோணம், ரெண்டு லெட்டர்ஸ் ஜாயின் பண்ணும்போது முக்கோணம் வருதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏபி ஜாயின் பண்ணோம்னா ஒரு முக்கோணம். அடுத்து சிடி ஜாயின் பண்ணோம்னா இன்னொரு முக்கோணம். இஎஃப் அதுக்கப்புறம் ஜிஹெச். ஸோ இந்த ரெண்டு ரெண்டு முக்கோணம்ங்கிறது மொத்தம் 4 இருக்குது. அப்போ 6 + 4 வந்து 12. ஓகேவா? 6 + 4 வந்து 12 கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? 3 3 ஜாயின் பண்ணும்போது முக்கோணம் வராது. ஏன்னா இப்போ ஏபிசியை ஜாயின் பண்ணோம்னா முக்கோணம் வருமா? இல்லை, வராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 4 4 வேர்ட்ஸாக ஜாயின் பண்ணும்போது முக்கோணம் வருமானா எஸ் வரும். ஃபஸ்ட்டு ஏலேருந்து ஆரம்பிச்சோம்னா ஏபிசிடி இதை ஜாயின் பண்ணோம்னா ஒரு முக்கோணம் வருதா? அடுத்து வந்து சிடிஇஎஃப், ஏன்னா பிசிடிஇல வராது, அதனால சிடிஇஎஃப். அதுக்கப்புறம் எஃப்ல இஎஃப்ஜிஹெச்ல ஒன்று வரும். அதுக்கப்புறம் ஜிஹெச்ஏபி. அப்போ டோட்டலாக இங்கே ஒரு 4 முக்கோணம். ஆல்ரெடி 12 முக்கோணம் இருக்குது. ஸோ 12 + 4 மொத்தம் 16 முக்கோணம் இருக்குது இந்த டயக்ராமில். ஓகே, இதை பார்த்தாச்சு. அடுத்த இதில் பாருங்கள், இது கொஞ்சம் ட்ரிக்கியானது. ஏன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நேமை வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஸோ சிங்கிளாக இருக்கக்கூடிய நேமெல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். ABCD. ஓகேவா? அடுத்து F G H, அப்புறம் வந்து I J K L M N O P. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு 4, வெளியே ஒரு 4, 4 4 8, அதுக்கப்புறம் 8 16 இருக்குது. இப்போ சிங்கிள் முக்கோணமே 16 இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், டபுள் டபுளாக ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க ஸ்கொயருக்கு டபுள் டபுள் முக்கோணம் பார்த்தோம் அப்படின்னா என்ன வரும், ஏபி பிடி டிசி சிஏ, அது ஒரு 4 வருது. ஓகேவா? உள்ளே இருக்கிறதுக்கு 4 வருது. அடுத்து வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்கிறதோட இப்போ ஏஜி ஜாயின் பண்ணால் முக்கோணம் வரலை, ஸ்கொயர் வருது, அப்போ அது வராது. பிஎஃப் ஜாயின் பண்ணாலும் வரல, டிஇ இஎஃப் ஜாயின் பண்ணால் வரலை. அடுத்து இங்கே பார்க்கலாம், ஐஜே இந்த இடத்துல முக்கோணம் வருது பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஐஜே ஜாயின் பண்ணால் ஒரு முக்கோணம், கேஎல் எம்என் அதுக்கப்புறம் ஓபி, இங்கே ஒரு 4 4 8 முக்கோணம் வருது. அப்போது டபுள் முக்கோணமே 8 வருது. ஓகே, ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுவோம், 16 + 8 இருக்குது. சிங்கிள் முக்கோணம் 16, பெரிய முக்கோணம் 8. இப்போ அடுத்து என்னன்னா 3 3 முக்கோணம் பார்க்கலாம். சாரி, இது நம்ம நேம்ஸையே வச்சுக்கலாம். ஓகேவா? இதில் வந்து 16 + 8 இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா 3 3 ஆட் பண்ணும்போது வருதான்னு பாருங்கள். 3 3 ஆட் பண்ணும்போது வராது, 4 4 ஆட் பண்ணும்போது வரும். ஓகேவா? 4 வேல்யூஸ் பண்ணும்போது வரும். இப்போ 16ஓட 8 கூட்டினோம்னா 24 நம்மள்ட்ட முக்கோணம் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்னும் எவ்வளோ முக்கோணம் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எதை பண்ணலாம், ஐஜேஇகே இல்லை வராது. ஸோ வேற எங்கே பெரிய முக்கோணம் வருதுன்னு பாருங்கள். இந்த வருது இல்லையா, இந்த முக்கோணம் வரும். ஸோ இந்த மாதிரி 1 2 3 4. ஓகே, ஸோ 4 முக்கோணம் அது ஒன்று வருது. அப்போ 28 இது இருக்குது. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 4 4 ஆட் பண்ணும்போது நமக்கு 28 முக்கோணம் வந்து கிடைக்குது. அடுத்து 5 5 ஆட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஸோ 28 இருக்குது இப்போ ஃபைனலாக. 5 5 ஆட் பண்ண முடியாது, 6 6 ஆட் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். 6 6 ஆட் பண்ண முடியாது. இந்த பெரிய முக்கோணம் இருக்கு இல்லையா? ஸோ இதில் எத்தனை இருக்குது, 2 4 6 8 8 வேல்யூஸை ஆட் பண்ணும்போது ஒரு பெரிய முக்கோணம் வருது. இதே மாதிரி 4 முக்கோணம் வருது. அப்போ டோட்டலாக எத்தனை முக்கோணம் வருது, 32 முக்கோணம் வந்து இதில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை ஃபஸ்ட் டைம் ஒரு 2 டைம் வந்து இந்த என்னது முக்கோணத்தை போட்டு பார்த்துருங்க. போட்டு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டயக்ராம் வந்தால் 32 ட்ரையாங்கிள்ஸ் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கணும்.
ஸோ இதில் இந்த மாதிரி டயக்ராம் வந்தால் 32, இந்த மாதிரி டயக்ராம் வந்தால் 16, இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்தா 12 அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிருங்கன்னா மெமரைஸ் பண்ணிருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு எக்ஸாமில் டைம் ஆகும். இந்த டயக்ராம், இதே டயக்ராம் கொடுத்துருந்தா இந்த நம்பர் அப்படின்னு சொல்லி மெமரைஸ் பண்ணிருங்க. அண்ட் இந்த டயக்ராமுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் சரியாக கமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாத்தையுமே நானே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களால் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதுக்கு என்ன ஆன்சர், எத்தனை முக்கோணங்கள் வருதுன்னு நம்ம சொன்ன மெத்தடில் நம்பர்ஸ் வச்சு சொல்லுங்கள். நான் கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பண்ணுறேன், இல்லை கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்கள பின் பண்ணி விடுறேன். ஓகேவா? ஸோ இதுக்குரிய ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்க, 10வது அமைப்பில் எத்தனை புள்ளிகள் இருக்கும் என காட்க. அதாவது முதல் அமைப்பில் ஒரு புள்ளி, ரெண்டாவது அமைப்பில் 3 புள்ளி, இது 1, இது 3, அடுத்து வந்து 6, அடுத்து வந்து 10, 15. அதாவது என்னன்னா இதோட என்ன பண்ணியிருக்காங்க, 2 ஆட் பண்ணியிருக்காங்க, இதோட 3 ஆட் பண்ணியிருக்காங்க, இதோட 4 ஆட் பண்ணியிருக்காங்க, இதோட 5 ஆட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி 10 ஆட் பண்ணும்போது என்ன வேல்யூ வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 6 ஆட் பண்ணோம் அப்படின்னா 21, 7 ஆட் பண்ணோம்னா 28, 28ஓட 8 ஆட் பண்ணோம்னா 36, அதோட 9 ஆட் பண்ணோம் அப்படின்னா 9 45, 10 ஆட் பண்ணோம்னா 55. ஏன்னா இது 10வது அமைப்பில் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னது 55. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு புள்ளி இருக்குது, இங்கே 4 புள்ளி இருக்குது, இங்கே 9 புள்ளி, இங்கே 16, 25. இது வந்து ஸ்கொயர்ஸ். அப்போ ஈஸியாக சொல்லிடலாம்ல, 2 ஸ்கொயர்டு, இது 3 ஸ்கொயர்டு, இது 4 ஸ்கொயர்டு, இது 5 ஸ்கொயர் அப்படின்னா 10 ஸ்கொயர்டு எவ்வளோ அப்படின்னா 100. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த புள்ளி அமைப்பு எப்படி அமையுது அப்படிங்கிறத வச்சு அடுத்து வரக்கூடிய சீரீஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, இதோட அடுத்த அமைப்பு எப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் 2 புள்ளி இருக்கு, அப்புறம் 3 புள்ளி வச்சிருக்காங்க, ஒரு கோலம் போட்ட மாதிரி 3 புள்ளி எக்ஸ்ட்ரா இருக்கு, இதுல 4 புள்ளி எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்போ அடுத்துல 5 புள்ளி இருக்கணும். அப்போ 1 2 1 2 3 1 2 3 4 1 2 3 4 5 இந்த அமைப்புல வரும். ஸோ இதை வச்சு இதுக்கான கேள்வி பதிலை ஆன்சர் பண்ணிக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இப்போ நம்ம முக்கோணங்கள் பார்த்தோம், அதுலேயே ஸ்கொயர் வச்சு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஸ்கொயர் வச்சு கேட்டாலும் நம்மளால ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப ஈஸி. என்னன்னா ஃபர்ஸ்ட் உள்ள இருக்க ஸ்கொயருக்கு எவ்வளோன்னு பாருங்க, இந்த ஸ்கொயருக்கு மட்டும் எவ்வளோன்னு பாருங்க. இதை ஏபிசிடின்னு வச்சுட்டோம்னா ஏபிசிடி ஓகேவா 4 ப்ளஸ் இந்த பெரிய ஸ்கொயர் வந்து 5. அப்போ மொத்தம் டோட்டலாக உள்ள இருக்கிறதுக்கு 5. ஏன்னா ஏபிஏ ஜாயின் பண்ணோம்னா அது ரெக்டாங்கிள் ஆயிரும். அப்போ ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ண முடியாது. ஸோ ஃபைனலாக 4 ஜாயின் பண்ணும்போது 1. அப்போது இந்த மாதிரி பேட்டர்ன் வருது. ஒரு ஸ்கொயரை அதை 4ஆக பிரிச்சிருந்தாங்கன்னா இதோட டோட்டல் ஸ்கொயர்ஸ் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 5. இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஏபிசிடி இங்கே 1, இங்கே 1, இங்கே 1, இங்கே 1, அது ஒரு 4. அடுத்து இந்த பெரிய அதுக்கடுத்து இருக்க ஸ்கொயர்லையும் 4 இருக்குது. அதுக்கப்புறமும் பெரிய ஸ்கொயர்லையும் 4 இருக்குது.
ஓகேவா? 4 இருக்குது. அண்ட் அதில் ஒரு ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா வரும். அப்போ 5 5 5. ஓகேவா? இந்த நாலையும் சேர்த்தோம்னா 1 வரும். அடுத்து இந்த நாலையும் சேர்த்தோம்னா 1, இந்த நாலையும் சேர்த்தோம்னா 1. அப்போ இதில் 5, இதில் 5, இதில் 5, இதில் 5. ஸோ டோட்டலாக எவ்வளோ? 20 ஸ்கொயர்ஸ் வந்து இதில் இருக்குது. அப்போ இந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா 5, அதே பேட்டர்ன் தான் 4 ஸ்கொயருக்கும் வருது. அப்படிங்கிறதுனால 4 5 20, 4 5 20. அடுத்து இந்த இதுக்கு வரலாம். ஸோ அகெயின் வந்து உள்ளே இருக்கிறது பாருங்களேன், இதில் வந்து கிராஸாக போட்டிருக்காங்க. கிராஸாக போட்டோம்னா அங்கே ஸ்கொயர் வராது, ட்ரையாங்கிள் வரும். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஸ்கொயர் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பெரிய ஸ்கொயர் ஒன்று மட்டும்தான் ஒரு கவுண்ட்டு. அடுத்து இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா 1 2 3 4, இந்த நடுவில் 1 5. ஸோ 1 + 5 6. அடுத்து 1 2 3 4. அப்போ 6 + 4 10. இப்போ டோட்டலாக இதில் எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னா 10 ஸ்கொயர் இருக்குது. அடுத்து வட்டத்துக்கு வரலாம். வட்டத்துக்கு ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு சென்டரில் உள்ள ஒரு வட்டம். அடுத்து இது 1 2 3 4 5 6 7. ஸோ டோட்டலாக இதில் எத்தனை இருக்குது? 7 சர்க்கிள் வந்து இருக்குது. அடுத்து இந்த மாதிரி கொஷினும் நம்ம எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதே கொஷின் வந்து வந்திருக்கு எக்ஸாமில். ரொம்ப ஈஸி. ஒன்றும் இல்லை, இந்த பட அமைப்பை பயன்படுத்த குறைந்த அளவு நேர்கோடுகளின் எண்ணிக்கை. இந்த படத்தை வரையணும்னா எவ்வளோ நேர்கோடுகளை பயன்படுத்தி படம் வரைஞ்சிருப்பாங்க. நம்ம அகைன் வரைஞ்சு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ அப்போ டோட்டலாக எத்தனை இங்கே வந்து லைன்ஸ் தேவைப்படுதுன்னா 10 நேர்கோடுகள் இருந்தால் இந்த டயக்ராமை வரைஞ்சிடலாம். சேம் இங்கே எப்படி தான், இதே தான் 1 2 3 4 5 6, அப்புறம் 7 8 9 10 11 12. ஸோ அப்போ டோட்டலாக எத்தனை லைன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா 12 லைன்ஸ் இருந்தால் இந்த டயக்ராம் வரைஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி குறைந்த அளவு நேர்கோடுகளின் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா அதே டயக்ராமை வரைஞ்சு பாருங்கள். வரையும் போது எத்தனை லைன்ஸ் வந்து வருதோ அதுதான் அதுக்குரிய ஆன்சர். அவ்வளோதான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது 6th ஸ்டாண்டர்டோட டேர்ம் 1க்குரிய மேக்ஸ் டாபிக் எல்லாமே பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பேசிக்ஸ்லேருந்து நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்த வரைக்குமே நிறைய கொஷின் வந்து இந்த 6th first டேர்ம்ல இருந்துமே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம செகண்ட் டேர்முக்குரிய டாபிக்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன இந்த சம்முக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதை வந்து சால்வ் பண்ணி நான் ஷார்ட்ஸில் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.